வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள், டெய்லி டென் கொஸ்டின்ஸ் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அதன் அடிப்படையில் நம்ம ஜிகேல சிலபஸ் வைஸாக நம்ம டென் கொஸ்டின்ஸ் பார்த்துட்ருக்கோங்க. ஓகேங்களா? அதில் இப்போ நம்ம பார்க்க போகிறது எண்பத்தி எட்டாவது கொஸ்டின்ஸ் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நான் புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டுருக்கும். ஸோ அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்ருக்கோம். அதுக்கான லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனுக்கு நீங்கள் அந்த லிங்க்கில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு கொஸ்டின் கொடுத்துருப்போம். அதுக்கான ஆன்சர் இப்போ பார்த்துட்டு நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம் பாருங்கள். அதில் நம்ம கேட்ட கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நப்மித்ரா என்னும் செயலி எதனுடன் தொடர்புடையது? பாருங்கள், நப்மித்ரா என்னும் செயலி எதனுடன் தொடர்புடையதுன்னு நம்ம கேட்டிருந்தோம். ஓகேங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான ஆன்சர் நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போயிடலாம் பாருங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மீனவர்கள் வானிலை பற்றி அறிந்து கொள்ள. சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ மீனவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய கடலில் இருக்கக்கூடிய அந்த வானிலை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சதுக்காக ஏற்படுத்தப்பட்டுள்ள செயலி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நப்மித்ரா அப்படின்ற அந்த செயலிங்க. ஓகேங்களா? அப்போ சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகே, நம்ம இப்போ ஃபஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்கள். ஃபஸ்ட் கொஸ்டின் பொறுத்தவரை சயின்ஸுங்க. ஓகேங்களா? சயின்ஸை பொறுத்தவரை நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம், இப்போ உலோகவியல் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். உரங்கள் பூச்சிக்கொல்லிகள் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன பார்த்துட்ருக்கோம், உலோகவியல் தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ இப்போ உலோகவியலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொறுத்துக்க கொடுத்துருக்கோம். அதாவது எந்தெந்த முறையில் எந்தெந்த தனிமங்கள் வந்து அடர்ப்பிக்கப்படுகிறது, ஸோ உலோகங்கள் வந்து அடர்ப்பிக்கப்படுகிறது நம்ம கொடுத்துருக்கோங்க. ஸோ பொறுத்து இது ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். சரிங்க, கொஞ்சம் டைம் எடுத்துங்க, பொறுத்து இது கரெக்டான ஆன்சர் என்ன அப்படின்றத எடுங்க. ஓகே, நம்ம அப்படியே ஒன்று ஒன்றா பார்க்கலாம் பாருங்கள். புவியீர்ப்பு முறை. ஸோ புவியீர்ப்பு முறையில் வந்து அடர்ப்பிக்கப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா ஹேமடைட். ஓகேங்களா? ஹேமடைட். அப்புறம் ரெண்டு, அதாவது புவியீர்ப்பு முறையில் அடர்ப்பிக்கப்படுறது ஹேமடைட்டுங்க. இரும்போட தாது தான் வந்து ஹேமடைட். இது புவியீர்ப்பு முறை மூலமாக தான் அடர்ப்பிக்கப்படுது. அடுத்து காந்த பிரிப்பு முறை. ஸோ காந்த பிரிப்பு முறையாக அடைபடப்படுத்த அடை அடை அடைப்பிக்கப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா டின் ஸ்டோன். ஓகேங்களா? எதுங்க? டின் ஸ்டோன் நாலு. ஓகேங்களா? இது வந்து எதனோட தாது? வெள்ளியத்தின் தாது தான் வந்து டின் ஸ்டோன். இது வந்து காந்த பிரிப்பு முறை மூலமாக வந்து அடர்ப்பிக்கப்படுது. அடுத்து நுரை மிதப்பு முறை. ஸோ நுரை மிதப்பு முறை மூலமாக அடர்ப்பிக்கப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா ஜிங்க் பிளான்ட். ஓகேங்களா? ஸோ ஜிங்கோட தாதான ஜிங்க் பிளான்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நுரை மிதப்பு முறை மூலமாக அடர்ப்பிக்கப்படுது. அடுத்து வேதி முறை. ஸோ வேதி மூலமாக அடர்ப்பிக்கப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா பாக்சைட். ஓகேங்களா? ஒன்றுங்க. அப்போ இது வந்து அலுமினியத்தோட தாது தான் வந்து பாக்சைட். ஓகேங்களா? அப்போ பாருங்கள், இதில் ரெண்டு கொஸ்டின் அமைஞ்சிருக்கு. அப்போ புவியீர்ப்பு முறை மூலமாக அட அடர்ப்பிக்கப்படுறது ஏமடைட், அது இரும்போட தாது. காந்த பிரிப்பு முறை மூலமாக அடர்ப்பிக்கப்படுறது டின் ஸ்டோன், அது வெள்ளியத்தின் தாது. நுரை மிதப்பு முறை மூலமாக அடர்ப்பிக்கப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா ஜிங்க் பிளான்ட், அது ஜிங்கோட தாது. வேதிமுறை மூலமாக அடர்ப்பிக்கப்படுறது வந்து பாக்சைட், அது அலுமினியத்தின் தாது. ஓகேங்களா? ஸோ அப்படி கொஸ்டின் கேட்டாலும் நம்மளுக்கு அது ஆன்சர் எடுத்துடலாம். சரிங்களா? அப்போ இது பாருங்கள், இதுக்கான ஆன்சர் எதுங்க? டி தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். ஸோ யாரெல்லாம் டி கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கரெக்டாக கெஸ் பண்ணியிருக்கீங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது கரண்ட் அஃபேர்ஸ். ஏன்னா நம்ம சிலபஸ் வைஸாக போகிறதுனால அடுத்து கரண்ட் அஃபேர்ஸ் தாங்க. சர்வதேச சூரிய தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது. பாருங்கள், சர்வதேச சூரிய தினம் வந்து என்று அனுசரிக்கப்படுகிறது. மே ஒன்று, மே ரெண்டு, மே மூணு, மே நான்கு.
சூப்பர். நான் இதுக்கான ஆன்சர் நிறைய பேர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மே மூணுங்க. சி தான் வந்து இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போது இந்த சூரிய ஒளி சார்ந்த அந்த ஒளிச்சேர்க்கை சார்ந்த சூரிய ஒளி ஆற்றல் சார்ந்த அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான் மே மூணு என்னவா கொண்டாடுறாங்க, சூரிய ஒளி தினமாக வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, கொண்டாடிட்டு இருக்காங்க. இதே மே மூணு வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் சுதந்திர தினமும் வந்து அன்றைக்கி தாங்க கொண்டாடப்படுது. ஓகேங்களா? ஸோ பத்திரிகையாளர் சுதந்திர தினம் அன்றைக்கி தான் கொண்டாடப்படுது. ஓகேங்களா? ஸோ இது நல்லா ஞாபகம் வச்சுங்க. இப்போ சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்திரிகை சுதந்திரத்தை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கருத்துக்கள் பரவிட்டு இருக்கு. அப்போ அந்த பத்திரிகை சுதந்திர தினம் என்றைக்குன்றதை பார்த்துங்க. என்றைக்குன்னா மே மூணு அப்படின்றத பத்திரிகை சுதந்திர தினம். அதே அன்றைக்கி தான் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய தினம், சர்வதேச சூரிய தினமும் வந்து அனுசரிக்கப்படுது. அடுத்து பூமியை பூமியில் நைட்ரஜன் அடுத்துள்ள அதிகமுள்ள வாயு எது? பாருங்கள், ஜியாகிரஃபி. ஸோ ஜியாகிரஃபியை பொறுத்தவரையில் நம்ம இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லொக்கேஷன்லாம் பார்த்து முடிச்சுட்டுங்க. இப்போ நம்ம monsoon, rainfall, weather and climate தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதில் பாருங்கள், ஃபஸ்ட்டு பூமியில் நைட்ரஜனை அடுத்து அதிகமுள்ள வாயு எது? ஸோ ஆப்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு நல்லா வியூ ஆகும். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் நிறைய நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்க்கலாம் பாருங்க. பூமியில் நைட்ரஜனுக்கு அடுத்து அதிகமாக உள்ள வாயு எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆக்சிஜன். ஏ தாங்க வந்து இதுக்கான ஆன்சர். என்னதுங்க? ஏ தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ ஏன்னா நைட்ரஜன் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தெட்டு சதவீதம் நைட்ரஜன் காணப்படுதுங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்த இடத்துல இருக்கக்கூடியது ஆக்சிஜன், இருபத்தி ஓரு சதவீதம் ஆக்சிஜன் வந்து காணப்படுது. ஸோ ஓகேங்களா? எழுபத்தெட்டு சதவீதம் நைட்ரஜனும் இருபத்தி ஒரு சதவீதம் ஆக்சிஜனும் காணப்படுது. ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் ஆர்கானை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா zero point nine seven percentage argon காணப்படுதுங்க. Carbon tie ஆக்சைடை பொறுத்தவரையிலும் zero point zero three percentage காணப்படுது. மற்ற வாயுக்கள், ஸோ கார்பன் டை ஆக்சைடு தவிர மித்த வாயுக்கள் எல்லாமே ஜீரோ பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் வந்து காணப்படுது. ஓகேங்களா? அப்போ இதுக்கான ஆன்சர் ஆக்சிஜன். ஏன்னா டுவெண்ட்டி ஒன் பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நைட்ரஜனுக்கு அடுத்து அதுதான் இருக்குது. நைட்ரஜன் வந்து செவன்ட்டி எயிட் பர்சன்டேஜ் வந்து காணப்படுது. அடுத்து நான்காவது கொஸ்டின் பாருங்கள், ஹிஸ்ட்ரிங்க. ஓகேங்களா? ஸோ ஹிஸ்ட்ரியை பொறுத்தவரையில் வந்து பாருங்கள், நாற்பதின்மர் குழுவை ஒழித்தவர் யார்? பாருங்கள், நாற்பதின்மர் குழுவை ஒழித்தவர் யார்? ரொம்ப முக்கியம். நம்ம யார் பார்த்துருப்போம்? நாற்பதின்மர் குழுவை உருவாக்கியவர் யாருன்னு பார்த்துருப்போம். ஸோ அதே போல் நாற்பதின்மர் குழுவை ஒழித்தவர் யார் அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சர். ஸோ இதுக்கான ஆன்சர் நீங்கள் கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். ஸோ இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு பார்க்கலாங்களா? ஸோ இப்போ இதுக்கான ஆன்சர் யாருங்க? கியாசுதீன் பால்பன். கியாசுதீன் பால்பன் தான் என்ன பண்ணியிருப்பாருங்க, நாற்பதின்மர் குழுவை வந்து என்ன பண்ணியிருப்பார், ஒழிச்சிருப்பார். ஓகேங்களா? ஏன்னா என்ன பண்ணியிருப்பாங்க, பால்பனுக்கு எதிராகவே வந்து அவங்க சதி பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ பால்பனுக்கு எதிராக பகமை பாராட்டினதால அந்த நாற்பதின்மர் குழு என்ன பண்ணியிருப்பார், கியாசுதீன் பால்பன் வந்து அழிச்சிட்டு இருப்பார். யார் உருவாக்கியிருப்பார்? இல்துமிஷ் தான் வந்து உருவாக்கியிருப்பார். ஓகேங்களா? அப்போ நாற்பதின்மர் குழுவை உருவாக்கியவர் இல்துமிஷ், நாற்பதின்மர் குழுவை அழித்தவர் வந்து பார்த்தீங்கன்னா கியாசுதீன் பால்பன். ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? இந்த ருக்குதீன் ப்ரோஸ் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இல்துமிஷோட அந்த ப யாருங்க மகன் தான், அவர் இறந்துட்டு இருப்பார். அப்புறம் அவரோட மகளான ரஷ்யா ரஷ்யா சுல்தானான்றது இல்துமிஷோட மகள். அப்புறம் அவங்க வந்து பதவி ஏற்றிருப்பாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் சார்ந்த தகவல்கள். ஆனால் இதுக்கான ஆன்சர் நாற்பது குழு ஒழித்தவர் வந்து கியாசுதீன் பால்பன், ரொம்ப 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 முக்கியங்க. ஓகேங்களா? அதே போல் குதுப் மினாருக்கு அடிக்கல் நாட்டியவர் யார் அப்படின்றத நல்லா பார்த்துங்க. குதுப் மினாருக்கு அடிக்கல் நாட்டியவர் யார் அப்படின்னா குத்புதீன் ஐபக்கு. ஆனால் அதை கட்டி முடித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இல்துமிஷ் தான் வந்து கட்டி முடிச்சிருப்பார். ஓகேங்களா? சரிங்க. அடுத்து பாருங்க, அரசியலமைப்பு சட்டத்திருத்தத்தின் வாயிலாக திருத்தப்படும் இயற்றப்படும் சட்டம் அடிப்படை உரிமையை மீறும் பட்சத்தில் இருந்தால் அதற்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடரலாம் என தீர்ப்பு வந்த வழக்கு எது? பாருங்கள், ஒரு வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பு கொடுத்துருப்பாங்க இந்த அடிப்படை உரிமைகள் சார்ந்த ஒரு வழக்குக்கு. அப்போ எந்த வழக்கில் இந்த மாதிரி தீர்ப்பு வந்தது? நீங்கள் அரசியலமைப்பில் வந்து ஒரு சட்ட திருத்தத்தை ஏற்படுத்துறீங்க, அந்த சட்ட திருத்தத்தால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அடிப்படை உரிமைக்கு எதனா பாதிப்பு வருது அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம்? அதுக்காக நீதிமன்றத்தில் வந்து வழக்கு வந்து நம்மளால் வந்து தொடர முடியும். ஓகேங்களா? அப்படி சொல்லக்கூடிய அந்த வழக்கு எது? சூப்பர். இதுக்கான ஆன்சர் கேசவானந்த பாரதி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. ஓகேங்களா? ஸோ கேசவானந்த பாரதி வழக்கு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் என்ன பண்ணியிருப்பாங்க, இந்த அரசியல் அடிப்படை உரிமைகளுக்கு எதுனா மீறும் பட்சத்தில் இருந்தால் என்ன பண்ணலாம், அதை எதிர்த்து கோர்ட்டுக்கு போகலாம் அப்படின்ற அந்த தீர்ப்பு வந்து வாங்கியிருப்பாங்க. அப்போ கேசவானந்த பாரதி வழக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. அடுத்து ஜியா அடுத்து நம்ம எக்கனாமிக்ஸ் பார்க்க போகிறோம் பாருங்க. சிவகாசியை குட்டி ஜப்பான் என அழைத்தவர் யார்? சிவகாசியை குட்டி ஜப்பான் என அழைத்தவர் யார்? பாருங்க, சிவகாசியை வந்து குட்டி ஜப்பான் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பார். யார் வந்து சிவகாசியை வந்து குட்டி ஜப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சாரு? ஸோ ஜவஹர்லால் நேரு, இந்திரா காந்தி, மகாத்மா காந்தி, பட்டேல். சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? ஜவஹர்லால் நேரு. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ சிவகாசியை குட்டி ஜப்பான் அப்படின்னு சொல்லிட்டு அழைத்தவர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு தான் அழைச்சிருப்பார். ஓகேங்களா? அப்போ குட்டி ஜப்பான் அழைக்கப்படுறது சிவகாசி, ஜவஹர்லால் நேரு தான் வந்து அப்படி அழைச்சிருப்பார். ஓகேங்களா? அது ரெண்டுத்தையும் நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து ஏழாவது கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க, ஐஎன்எம். ஸோ ஐஎன்எம் பொறுத்தவரையிலும் நம்ம முக்கியமான தலைவர்கள் சார்ந்த கூற்றுகள் பார்த்துட்டு இருக்கோம். அதில் மிக முக்கியமான தலைவர் ஒருத்தரை பற்றி தான் பார்க்க போகிறோம், காந்தி. ஓகேங்களா? ஸோ மகாத்மா காந்தி சார்ந்த கூற்றுகள். ஸோ குஜராத் போர்பந்தரில் ரெண்டு பத்து ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொன்பதில் பிறந்தார். கூற்று ஒன்று. தென்னாப்பிரிக்காவிலிருந்து ஜனவரி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு காந்தி இந்தியா வந்தார். கூற்று ரெண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு அகமதாபாத்தில் சபர்மதி ஆசிரமத்தை ஏற்படுத்தினார். கூற்று மூணு. இவரின் முதல் சத்தியாகிரக அறப்போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் நடத்தினார். ஓகேங்களா? அப்போ பாருங்கள், இது கூற்று நாலு. இந்த கூற்றை எது சரியாக இருக்குது எது தவறாக இருக்குன்றதை கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். ஓகே, நம்ம அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்துன்னு வந்துட்டே இருக்கலாம். ஆன்சர் தெரிஞ்சவங்க கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ ஃபஸ்ட்டு பாருங்கள், குஜராத்தில் இருக்கக்கூடிய போர்பந்தரில் அக்டோபர் பத்து அக்டோபர் ரெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஒன்பதில் தான் வந்து இவர் பிறந்திருப்பார். ஓகேங்களா? கரெக்டு தான், கூற்று ஒன்று. தென்னாப்பிரிக்காவிலேருந்து ஜனவரி ஒன்பது, ஆமாங்க, ஏன்னா தென்னாப்பிரிக்காவில் என்ன பண்ணியிருப்பார், அங்கே கருப்பு சட்டங்களுக்கு எதிராக வந்து போராடிட்டு அந்த அந்த இன ஒதுக்கல் கொள்கைக்கு எதிராக போராடிட்டு அப்புறம் தான் என்ன பண்ணுவார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு தான் வந்து ஜனவரி ஒன்பது அன்னைக்கு இந்தியாவுக்கு வருவாருங்க. அதை தான் நம்ம நான் சொல்ல கொண்டாடிட்டு இருக்கோம், வெளிநாடு வாழ் இந்தியர் தினமாக கொண்டாடிட்டு இருக்கோம், பிரவாசி பிர பாரதிய திவாஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இதுவும் கரெக்டு தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் அகமதாபாத்தில் சபர்மதி ஆசிரமத்தை ஏற்படுத்தினார். ஆமாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவார், பதினாறில் சபர்மதி ஆசிரமத்தை ஏற்படுத்துவார். இதுவும் கரெக்டு தான். இவரின் முதல் சத்தியாகிரக அறப்போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் ஏற்படுத்தப்பட்டது. தவறுங்க. ஏன்பா? ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழுல தான் வந்து முதல் அறப்போராட்டத்தை வந்து ஏற்படுத்தியிருப்பார். எங்கன்னா சாம்பிரான் சத்தியாகிரகம். ஓகேங்களா? அங்கே அவுரிச்செடி பண்ணைக்கு எதிராக என்ன பண்ணியிருப்பார், போராடி இருப்பார். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இவரோட முதல் சத்தியாகிரக போராட்டம். ஓகேங்களா? அப்போ முதல் சத்தியாகிரக போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு சாம்பிரான் சத்தியாகிரகம்னு வரணுங்க. ஸோ ஏன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் என்ன பண்ணியிருப்பார், வரிகொடா இயக்கம். முதல் வரிகொடா இயக்கம்னா தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு. ஓகேங்களா? எதை கொண்டு வந்திருப்பார், கேடா மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த கேடா சத்தியாகிரகத்தை வந்து ஏற்படுத்தியிருப்பார், வரி விலக்கு கேட்டு. ஓகேங்களா? அப்போ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் வரிகொடா இயக்கம் நைன்டீன் எயிட்டீனில். ஆனால் ஒரு முதல் சத்தியாகிரக போராட்டம் நைன்டீன் செவன்டீன்லேயே பண்ணியிருப்பார். அப்போ கூற்று நாலு தவறுன்றதுனால ஏ தான் ஆன்சர், ஒன்று ரெண்டு மூணு சரி. ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறது யூனிட் எயிட்டுங்க. ஸோ யூனிட் எயிட்டில் மனநூல் என அழைக்கப்படுவது எது? என்னதுங்க? மனநூல் என அழைக்கப்படுவது எது? சிலப்பதிகாரம், மணிமேகலை, சீவக சிந்தாமணி, வளையாபதி. சூப்பர். எதுங்க? சீவக சிந்தாமணி. சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஏன் இது மனமா மனநூல்னு அழைக்கப்படுது? ஓகேங்களா? இவர் என்ன பண்ணியிருப்பார்? காந்தர்வதத்தை, குணமாலை, பதுமை, கேமசரி, கனகமாலை, விமலை, காமஞ்சரி என எட்டு பெண்கள் என்ன பண்ணியிருப்பார், லக்கணை அப்படின்ற எட்டு பெண்கள் என்ன பண்ணியிருப்பார், இவர் வந்து மணந்திருப்பார். அதனால அந்த நூலுக்கு என்னென்னு பேர் வச்சிருப்பாங்க, மனநூல் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருப்பாங்க, பேர் வச்சிருப்பாங்க. அப்போ சீவக சிந்தாமணி தான் மனநூல்னு அழைக்கப்படுது. அடுத்து பாருங்கள் யூனிட் நைன், தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் என அழைக்கப்படுவது எது? தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் என அழைக்கப்படுவது எது? ஸோ கடலூர், திருநெல்வேலி, தஞ்சாவூர், மதுரை. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? தஞ்சாவூர். சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ தஞ்சாவூர் தான் வந்து பார்த்தீங்கன்னா கடலின் சாரி தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம்னு அழைக்கப்படுதுங்க. ஏன்னா அந்த காவிரி டெல்டா பகுதியெலாம் அதிகமாக வந்து என்ன பண்ணுது, நெற்பு இது உற்பத்தி ஆகுது. அதனால தான் என்ன பண்ணுறது, அந்த தஞ்சாவூர் வந்து தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம். ஸோ பிரிக்கிறதுக்கு முன்னால் நெற்களஞ்சியம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுதுங்க, அழைக்கப்படுதுங்க. ஓகேங்களா? அப்போ சி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது மேக்ஸ் பாருங்க. ஒரு அசல் தனி வட்டியில் ஏழு ஆண்டுகளில் இரண்டு மடங்காகிறது எனில் எத்தனை ஆண்டுகளில் நான்கு மடங்காக மாறும்? ஓகேங்களா? இந்த மாதிரி கொஸ்டின் கேட்குறாங்க. இங்கே நல்லா நீங்கள் பார்க்க வேண்டியது என்னன்னா தனி வட்டியா கூட்டு வட்டியா? ஏன்னா இதே கொஸ்டின் கூட்டு வட்டிலையும் கேட்கலாம். ஒரு அசல் கூட்டு வட்டியில் ஏழு ஆண்டுகளில் ரெண்டு மடங்கு ஆகுறான்னா எத்தனை ஆண்டுகளில் நான்கு மடங்கு ஆகும்னு கேட்பாங்க. அப்போ நம்ம முதல்ல நோட் பண்ண வேண்டியது தனி வட்டியா கூட்டு வட்டியான்னு. ஓகேங்களா? அப்போ தனி வட்டியாக இருந்தால் நம்ம என்ன பண்ணலாம், ஒரு ஃபார்முலா யூஸ் பண்ணலாம். கூட்டு வட்டியாக இருந்தால் நம்ம வேறு ஷார்ட்கட் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்போ தனி வட்டின்னு இங்கே நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு.
ஸோ இதுக்கு மேக்ஸ் தெரிஞ்சவங்க நேரம் ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டு இருப்பீங்க. இப்போ நம்ம இதுக்கான ஆன்சருக்குள்ளே போகலாம் பாருங்கள். அது வரைக்கும் தெரிஞ்சவங்க போட்டுக்கிட்டே இருங்க. ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம இதில் நம்ம உங்களுக்கு ரெண்டு மூணு மெத்தட் சொல்லித்தரேன். உங்களுக்கு எது யூஸ்ஃபுல்லாக இருக்கோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ முதல்ல எத்தனை வருடம் எத்தனை மடங்காக மாறுது. ஓகேங்களா? இதுதாங்க. அப்போ ஏழு ஆண்டுகளில் ரெண்டு மடங்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ முதல்ல ஜீரோ வருஷத்தில் ஒரு மடங்காக இருந்திருக்கும். கரெக்டுங்களா? ஒரே ஒரு மடங்காக தான் இருந்திருக்கும். அப்போது அடுத்து ஏழு ஆண்டுகள் எத்தனை மடங்காக மாறுது? ரெண்டு மடங்காக மாறுது. அப்போது ஏழு. அடுத்து பதினாலு ஆண்டுகள் எத்தனை மடங்காக மாறி இருக்கும்? மூணு மடங்காக மாறி இருக்கும். அடுத்து அடுத்து இன்னொரு ஏழு வருஷம் ஆயிருக்கு இல்லையா, இன்னொரு மடங்காக மாறத்துக்கு. அப்போ ஏழு பதினாலு இருபத்தி ஓராவது வருஷத்தில் எத்தனை மடங்காக மாறி இருக்கும்? நான்கு மடங்காக மாறி இருக்கும். அப்போ இருபத்தி ஓரு ஆண்டுகள் அப்படின்றது தான் சரியான ஆன்சருங்க. ஸோ இந்தமாரி சிம்பிளாக நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். இல்லை அப்படின்னா இன்னொரு வழியும் இருக்குது பாருங்கள். ஓகேங்களா? இங்கே நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஜீரோ வருஷத்தில் ஒரு மடங்காக தான் இருந்திருக்கும். அப்போ நூறுரூபாவாக இருந்திருக்கும். ஓகேங்களா? அப்போ அது ஏழு ஆண்டுகளை எத்தனை மடங்காக மாறுது? ரெண்டு மடங்காக மாறுது. ஏழு ஆண்டுகளை ரெண்டு மடங்காக மாறுதுன்னா அப்போ இரநூறுபா. ஓகேங்களா? அப்போ ஏழு ஆண்டுகள் எவ்வளோ ஏறிக்குது? நூறுரூபா ஏறுது. அப்போ ஒரு ஏழு ஆண்டுக்கு நூறுரூபா தான் ஏறுது. அப்போ அடுத்த ஏழு ஆண்டுக்கு இன்னொரு நூறுரூபா ஏறும். அப்போ முந்நூறுரூபா, மூணு மடங்கு ஆயிடுச்சு. அடுத்த ஏழு ஆண்டுக்கு இன்னொரு நூறுரூபா ஏறும். அப்போ நானூறு, நான்கு மடங்கு ஆயிடுச்சு. அப்போ ஓரே ஏழு ஈரே பதினாலு மூணு இருபத்தி ஒன்று. அப்போ மொத்தம் இருபத்தோரு ஆண்டுகள் ஆகும். இப்படியே நீங்கள் கண்டுபிடிக்கலாம். இல்லை அப்படின்னா இன்னொரு மெத்தட் இருக்குது, அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். ஓகேங்களா? ஸோ என் ஈக்குவல் டு சரிங்களா four minus one by two minus one into seven. இது என்னன்னா எத்தனை மடங்காக மாறுன்னு கேட்குறாங்களோ அதை மேலே எடுத்துக்கணும். அது எத்தனை எத்தனை மடங்காக மாறிச்சுன்னு சொல்கிறாங்களோ அதை கீழே எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஸோ எத்தனை ஆண்டுகள் சொல்கிறாங்களோ அதை இங்கே எடுத்துக்கணும். அவ்வளோதாங்க. இதை நீங்கள் ஷார்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிரும் பாருங்கள். மூ நாலில் ஒன்று வச்சுனா மூணு, ரெண்டில் ஒன்று வச்சுனா ஒன்று இன்ட்டு ஏழு. ஓகேங்களா? மூணு இருபத்தி ஒன்று. அவ்வளோதான். இப்படியும் நீங்கள் ஆன்சர் வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இது ரொம்ப முக்கியங்க. இங்கே எத்தனை மடங்காக மாறுதுன்னு கேட்குறாங்கிறத பார்த்து நீங்கள் அதுக்கேற்றாப்புல இங்கே வந்து மைனஸ் ஒன்று பண்ணிக்கணும். சரிங்களா? சரிங்க. இல்லை எங்களுக்கு இங்கே உங்களுக்கு இது புரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் அப்போ எத்தனை மடங்குன்னு கேட்குறாங்களோ இந்த ஷார்ட்கட் உங்களுக்கு புரிஞ்சிச்சு அப்படின்னா அப்போ நான்கு மடங்காக மாறுன்னு கேட்குறாங்களா, அப்போ மைனஸ் ஒன்று. எத்தனை எத்தனை மடங்காக மாறிக்குதுன்னு சொல்கிறாங்க, ஒரு மடங்காக மாறி சொல்கிறாங்களா, அப்போ மைனஸ் ஒன்று போட்டால் ஒன்று வரும். அப்போ ஏழு மூணு இருபத்தொன்று. இன்னும் ஷார்ட்டாக கூட நீங்கள் எடுத்துகிட்டு போயின்னே இருந்துடலாம். ஓகேங்களா? நீங்கள் சப்ஸ்டிட் பண்ணாமல் இது புரிஞ்சிச்சு அப்படின்னா இன்னும் ஷார்ட்டாக எடுத்துகிட்டு போகலாம். ஓகேங்களா? மூணு மெத்தட் சொல்லியிருக்கேன். மூணு மெத்தடில் உங்களுக்கு எது ஈஸியாக தோணுதோ அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம இந்த வீடியோக்கான கேள்வி சொல்லலாம் பாருங்கள். இந்தியா ஒலிம்பிக் சங்கத்தின் தலைமை நிர்வாகி அதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ஸோ இந்திய ஒலிம்பிக் சங்கத்தோட தலைமை நிர்வாக அதிகாரியாக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? ராஜா சிங், ரகுராம் ராயர், ராஜாராம், அஸ்வின் குமார். ஸோ இதுக்கான ஆன்சர் யார் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நெக்ஸ்ட் வீடியோக்கு வெயிட் பண்ணுங்கள், அதை நான் உங்களுக்கு ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துட்றேன். Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கான புதுசாக வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வாரம் வந்து கான்ஸ்டியூஷன். ஓகேங்களா? இந்த வாரம் நம்ம எதை நோக்கி இங்கே போவோம்? ஸோ கான்ஸ்டியூஷன் நிறைய ஏற்கனவே நம்ம ஹிஸ்ட்ரி தான் பார்த்தோம். நம்ம குப்தாஸ்கள் வரலும் பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ இந்த வீக் கம்ப்ளீட் ஆனதால் நம்ம அதை அப்படியே விட்டுட்டு நீங்கள் படிச்சிடுங்க. நம்ம இந்த வாரம் வந்து நம்ம எதை நோக்கி போயிடலாம்? நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டியூஷன் அரசியலமைப்பை நோக்கி போயிடலாம். ஸோ அரசியலமைப்பை சிலபஸ் வைஸாக படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.